ஓம் நம சிவாய. நீ காலை வணக்கங்கள். யாமுடைய பெட்டிலே எவ்வளோ ஒரு ஆனந்தமான உறக்கம். இவன் பெயர் குண்டன் என்று பெயர் வைத்துள்ளேன். சர்க்குரு என்றால் இவனுக்கு காது கேட்கவில்லை. ஆகையால் குண்டன் என்று சொன்ன திரும்பியவுடன் இவனுக்கு குண்டன் என்று பெயர் வைத்தேன். என்றுமே என்று வரமாட்டான். இப்படி படுத்து உறங்குகிறான். தன் எஜமானுடன் படுக்க ஆசை என்று அவனுக்கு இறைவன் உணர்த்தி உள்ளார். இந்த நேரத்திலே நான் படுத்த பெட்டு கூட அந்த ஒரு இறைவன் ஆசையோடு நந்தியாக காட்சி கொடுக்கிறது. அந்த ஐந்தறிவு ஜீவனுக்குள்ள அறிவு கூட ஆறறிவு மனிதனுக்கு இல்லையே என்பது ஒரு வருத்தமான செய்தி. தாய்மண்ணே வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும்.